Hello friends, welcome to Ramesh TNpsc Academy. இன்றைக்கி நான் வந்து ஒரு குட் நியூஸோடு தான் வந்திருக்கேன். என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த junior bailiff, senior bailiff, xerox operator, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கேட்டகரிஸ் கொண்ட ஒரு டிரைவர், அப்புறம் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு நிறைய நோட்டிஃபிகேஷன் கொண்ட ஒரு இது விடுவாங்க. அது வந்து லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா 2022 வந்து விட்டுருந்தாங்க. 2022 அக்டோபர் மாதம் நம்ம எல்லாருமே வந்து எக்ஸாம் இருந்துச்சு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து 23ல் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 6 மாதமாகவே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நோட்டிஃபிகேஷன் இப்போ வரும் அப்போ வரும்னு கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப கம்மியான வேகன்சியில் மட்டும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அது எல்லாருமே கொஞ்சம் வருத்தப்பட்டிருந்தாங்க, என்ன வேகன்சி இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய விதமாக இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 28 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் சார்பாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 2000 வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ இருக்கும் அப்படின்னா, அதாவது செகண்ட் ஹாஃபில் தான். இந்த 2024 செகண்ட் ஹாஃபில் நீங்கள் எக்ஸாம்ஸ் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு செப்டம்பர் நவம்பர் அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் இதுக்கான எக்ஸாம்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அல்லது இயர் 25 ஜனவரி அவ்வளோ டிலே போகாது. மோஸ்ட் ஆஃப் ஆல் 2025 ஜனவரி போகாது. ஸோ நீங்கள் வந்து நவம்பர் டிசம்பரில் நீங்கள் எக்ஸாம் எதிர்பார்க்கலாம். நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்குறாங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். எல்லாத்துலேயுமே வேகன்சிஸ் அதிகமாகவே இருக்குது. எக்ஸாமினர் பாருங்கள், 60 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரீடர் நகல் வாசிப்பாளருக்கு வந்து 11 வேகன்சி, சீனியர் பேலிஃப்க்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 100 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜூனியர் பேலிஃப்க்கு 242 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் ரைட்டர், அதாவது கட்டளை எழுத்தாளருக்கு ஒரு வேகன்சியும், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் ஏற்கனவே அதில் வந்து நம்ம பழைய நோட்டிஃபிகேஷன்லேயும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் ஒரு ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு 53 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர்ஸ் ஓட்டுநருக்கு வந்து 27 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அட்டண்டர் காப்பி அந்த இது போடுறதுக்கு அட்டண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 வேகன்சி. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 638 வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கு 202 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தோட்ட பணியாளர்களுக்கு 12 வேகன்சிஸ். வாட்ச்மேன் செக்யூரிட்டிஸ்க்கு வந்து 459 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இரவு காவலர், அப்புறம் வந்து மசால்ஜி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 85 கொடுத்துருக்காங்க. அப்படியே நிறைய கேட்டகரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தூய்மை பணியாளர் அதுலேயுமே கொடுத்துருக்காங்க, வாட்டர்மேன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நிறைய வேகன்சிஸ். பட் ஆனால் இதில் என்னென்னா ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத இதில் டீட்டெயிலாக விடலை. ஆனால் அதுவுமே அஃபீஷியலாக இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக விடுவாங்க. அதுக்கும் நான் வந்து நம்ம சேனலில் போடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல அரசாங்க பணியை வந்து நீங்கள் போய் பிக் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இதோட இதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுறேன். உங்களுக்கு இந்த PDF copy வேணும் அப்படின்னா நம்ம Telegram channel Ramesh TNPSC academy Telegram channel search பண்ணிங்கனாலே அது எல்லா பிடிஎஃப்பும் உடனுக்குடன் ஃப்ரீயாகவே இதை இப்போ போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, அதாவது இப்போ நீங்கள் புதுசாக வரீங்கன்னா ஓகே, ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். ஐஎன்எம் வந்து பார்த்திங்கன்னா TNPSCயில் ஃபுல் சப்ஜெக்ட்டும் ஐஎன்எம் ஃபுல் ஐஎன்எத்தையும் ஒரே வீடியோவில் கேட்டிருந்தீங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேர காணொலியாக வீடியோவாக கேட்டிருந்தீங்க. அதோட ப்ராசஸ் வந்து ஒரு இறுதி கட்டத்தில் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன், இந்த வீக்கோட எண்டில் வந்து நான் அதை வந்து போஸ்ட் பண்ண பார்க்குறேன். கொஞ்சம் ஒர்க்கான வசிக்கு அந்த ஒர்க் கொஞ்சம் டிலேயில் இருக்குது. ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்க வசிக்கு நோட்ஸ் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீக் எண்டுக்குள்ளே நான் வந்து அதை போஸ்ட் பண்ணிடுறேன், உங்களுக்கு யூஸாக இருக்கும். தமிழ் இலக்கணம் பிளேலிஸ்ட் போயிட்டுருக்கு பாருங்கள். அறம் செய் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, ஃப்ரீயாகவே நீங்கள் எழுதி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் கமெண்ட்ஸுக்கு நான் பதில் பண்ணுவேன். அதுக்கான வீடியோவையும் நான் போஸ்ட் பண்ணுவேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.